தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் கீதா லட்சுமிக்கு தேசிய மாணவர் படையின் கௌரவ கர்னல் பதவி வழங்கப்பட்டது இந்தியாவிலேயே கௌரவ கர்னல் பதவியை பெற்றுள்ள முதல் பெண் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக துணைவேந்தர் என்ற பெருமையை முனைவர் கீதா லட்சுமி பெற்றுள்ளார் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் மற்றும் அதன் இணைப்பு உறுப்பு கல்லூரிகளில் உள்ள தேசிய மாணவர் படைக்கு துணைவேந்தர் ஆற்றிய தொண்டை போற்றும் விதமாக தேசிய மாணவர் படை கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் முனைவர் வே கீதா லட்சுமிக்கு கௌரவ கர்னல் பதவி வழங்கும் விழா தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் தேசிய மாணவர் படை மையம் தமிழ்நாடு புதுச்சேரி மற்றும் அந்தமான் நிக்கோபார் துணை இயக்குநர் ஜெனரல் கமாண்டர் அதுல்குமார் ரஸ்தோகி கௌரவ கவர்னர் பதவியை துணைவேந்தர் கீதா லட்சுமிக்கு வழங்கினர் நிகழ்ச்சியில் பேசிய அவர் தான் படிக்கக்கூடிய புத்தகங்களும் சந்திக்கக்கூடிய மனிதர்களும் தான் ஒருவருடைய வருங்காலத்தை தீர்மானிக்கிறது என்று கூறினார் மாணவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு விழிப்புணர்வு சமநிலை மனப்பான்மை துணிவு மற்றும் ஒழுக்கம் ஆகிய நான்கு விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார் தொடர்ந்து ஏற்புரை வழங்கிய பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் வே கி தாலட்சுமி இந்த கர்னல் பதவி தன்னை பெருமைப்படுத்துவதாகவும் சீர்மிகு சமுதாயத்தை உருவாக்க தேசிய மாணவர் படை மாணவர்களுக்கு எப்பொழுதும் துணை நிற்பதாகவும் உறுதி கூறினார் இந்நிகழ்ச்சியில் கோவை மண்டல என்சிசி சி குரூப் கமாண்டர் கர்னல் பி வி எஸ் ராவ் மற்றும் கமாண்டிங் ஆஃபீசர் ஜே எம் ஜோஷி வேளாண்மை பல்கலைக்கழக பதிவாளர் முனைவர் ஈரா தமிழ்வேந்தன் முதன்மையர் மாணவர் நல மைய முதன்மையர் முனைவர் மரகதம் மற்றும் வேளாண்மை பல்கலைக்கழக தேசிய மாணவர் படை அதிகாரிகள் முனைவர் சு மனோன்மணி மற்றும் முனைவர் சந்தோஷ் பட்டேல் உட்பட பலர் கலந்து கொண்டனர் இந்தியாவிலேயே இந்த கௌரவ பதவி சின்னத்தை முதல் பெண் வேளாண்மை பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் கீதா லக்ஷ்மி என்பது குறிப்பிடத்தக்கது வேளாண்மை பல்கலைக்கழகத்துல நம்ம ஒரு என்சிசி விங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாவது வருஷம் நம்ம ஆரம்பிச்சோம் டி என் போர் பட்டாலியன் அப்படிங்கிற ஒரு அமைப்பின் கீழ நம்ம ஆரம்பிச்சோம் இது வந்து பசங்களுக்கு மட்டுமே பாய் சைல்ட் சில்ட்ரனுக்கு மட்டுமே இருந்த பெட்டாலியன் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷம் பெண்களுக்கான ஒரு விங்கும் இங்கே ஆரம்பிக்கப்பட்டது மொத்தமாக தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் கீழ் ஆறு காலேஜஸில் மொத்தமாக முந்நூற்றி ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு என்சிசி கேடட்ஸ் இருக்காங்க கோயம்புத்தூரில் மட்டும் நம்மளுக்கு ரெண்டு பெட்டாலியன் இருக்குது டிஎன் ஃபோர் அண்ட் டிஎன் ஃபைவ் கேடட் அந்த அது ரெண்டு இருக்குது அதில் வந்து நம்மக்கிட்ட நூற்றி நாலு பேர் இப்போ நம்ம என்சிசி கேடட்ஸாக இருக்காங்க ஸோ ரொம்ப நல்ல முறையில் இங்கே பண்ணிகிட்ருக்காங்க இந்த முறை மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் அதாவது பாதுகாப்புத்துறையின் கீழேருந்து எனக்கு இந்த ஹானரரி கர்னல் கமாண்டன்ட் பதவியை கொடுத்துருக்காங்க சார் வந்திருக்காங்க இவங்க வந்து ஸ்ரீ ராச்சோகி அவங்க வந்து டெபுட்டி டைரக்டர் ஜென்ரல் என்சிசி ஒரு மூணு மாநிலத்துக்கு இருக்காங்க தமிழ்நாடு புதுச்சேரி அந்தமான் அண்ட் நிக்கோபர் ஐலண்ட் ஸோ ஸ்ரீ அத்துல்குமார் ரச்சோகி அப்படின்னு அவங்களோட பேர் அவங்க இங்கே வந்து எனக்கு இந்த ஹானர் வந்து கொடுத்துருக்காங்க ஸோ ஐம் வெரி தேங்க்ஃபுல் நான் ரொம்ப நன்றியுடையவளாக இருக்கேன் என்சிசி அவங்களுக்கும் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரிக்கும் இந்த ஒரு ஒரு பெரிய பதவியை எனக்கு கொடுத்ததுக்காக ஸோ இந்த பதவியின் மூலம் என்னென்ன நாட்டுக்கு நல்ல அது செய்ய முடியுமோ அத்தனையும் செய்வேன் அப்படின்னு இந்த தருணத்தில் நான் உறுதி குறிக்கிறேன் இது வந்து இந்த இந்த ஒரு என்சிசி இங்கே போய்ட்டுருக்கிறது எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது அவங்க எல்லாருமே வந்து ஒரு நல்ல லீடர்ஷிப் குவாலிட்டி கமிட்மெண்ட் டு நேஷன் அதாவது நாட்டின் நலனுக்காக தன்னை பாடுபடுத்தி கொள்வது நிறைய அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறது அதாவது இந்த இளைய சமுதாயத்தை ஒரு ட்ரக் இல்லாத சமுதாயமாக அதே மாதிரி நிறைய சோஷியல் சர்வீசஸில் அவங்களை அவங்க ஈடுபடுத்திக்கிறது உயிர் காப்பதற்கான பிளட் டொனேஷன் கேம்ப்ஸ் ஆர்கனைஸ் பண்ணுறது இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள்ல எங்களுடைய என்சிசி கேடட்ஸை வந்துட்டுருக்காங்க தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் நிறைய லீடர்ஸை நம் நாட்டிற்காக கொடுத்துருக்குது உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னால் இப்போ நம்ம இவர் டாக்டர் சைலேந்திர பாபு அவர் வந்து இந்த இங்கே உள்ள அலுமினி டி டி சீஃப் செக்ரட்டரி ஆஃப் தமிழ்நாடு அவங்களும் வந்து இந்த கல்லூரியினுடைய அலுமினியாக இருந்திருக்காங்க நிறையா லீடர்ஸ் என்சிசியிலேருந்து போனவங்க நல்ல நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்தி நேஷ்னல் லெவலில் நிறைய பொசிஷனில் இருந்துட்டு நம் நாட்டை வழநிறுத்திட்டு இருக்காங்க அந்த வகையில் எங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பெருமை தேங்க்யூ